Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்க போகுதுங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆஸ் வெல் அஸ் வர வாரம் மார்க்கெட் எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரே கிளான்ஸில் பார்த்துடலாம். ஸோ டைம் வந்து இப்போ ஃபோர் ஒன் பிஎம், டேட் வந்து ஃபிஃப்த்து ஜூனு. பார்க்க போகிறது தேர்ஸ்டே. ஸோ நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்குது, ஃப்ரைடே சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்குது. So U S market, global market எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்திய மார்க்கெட் பலவீனம் அடையுது. ஏன் பலவீனம் அடையுது? நம்ம மோடி தான் பிரைம் மினிஸ்டர்னு முடிவாகின பிறகும் ஏன் பலவீனம் அடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்து இப்போ இந்த அந்த கட்சி வந்து பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மை அப்படின்னா இப்போ சப்போஸ் நாயுடு வந்து நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு எலெக்ஷன் முடிஞ்சு, அதாவது அவர் பிரைம் மினிஸ்டர்னு அறிவித்த பிறகும் அவர் நாயுடு வந்து, அதாவது ஆந்திராவில் இருக்காங்க இல்லையா, அவர் முப்பது சீட் இருக்கு இல்லையா, அவர் வந்து நான் காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு எப்போ அறிவிச்சாலும் இந்த கட்சி கலைஞ்சிரும், இந்த ஆட்சி கலைஞ்சிரும், பிஜேபியோட ஆட்சி வந்து கலைஞ்சிரும். ஸோ ட்ரேடிங் பண்ண சொல்ல நம்ம எப்படி பயத்தோட ட்ரேட் பண்ணுவோமோ அந்த பயத்தோடவே அவங்க ஆட்சி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாகவே மார்க்கெட் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டாக மாறிடும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? I mean standard in the sense volatile ஸ்டாண்டர்டுன்னு சொல்லுவோம். அதாவது பெரிய மூமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு பயத்தோடவே நம்ம எல்லாருமே ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி இந்த ரெண்டு நாளில் மட்டும் மியூச்சுவல் ஃபண்டு காலி, என்பிஎஸ் டவுனாக இருந்தது, ஷேர் மார்க்கெட் டவுனாக இருந்தது, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற கம்பெனிஸும் டவுன் ஆச்சு. ஏன்னா கட்சி மாறுற மாதிரி இருக்குதுல்ல, யூபியில் சப்போர்ட் கிடைக்கிறது குறைஞ்சிடுச்சு, குஜராத்தில் குறைஞ்சிடுச்சு, பஞ்சாப்ல அவங்களுக்கு குறைஞ்சிடுச்சு பவர். ஸோ இதனால் அவங்க கொஞ்சம் பலவீனம் அடைகிறாங்க. இதனால் மார்க்கெட்டு இவங்க சஸ்டைன் பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள் தேவைப்படும். ஓகே, அதுக்கு என்னென்ன சப்போர்ட்லாம் வருதுங்கிறது ஃபியூச்சரில் தான் நம்ம பார்க்க முடியும். எனிவே, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூமெண்ட்ஸ் இந்த வாரம், அதாவது சனிக்கிழமை தான் வந்து மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றுப்பார். அது வரையும் காங்கிரஸ், அதாவது எதிர்கட்சியாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், இதை பற்றி செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செய்திகள் பயணிக்க பயணிக்க மக்களுக்கிடையே ஒரு பயண பயத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பயம்லாம் முடிஞ்ச பிறகு தான் அந்த வாலட்டைல் பிளேஸ்லேருந்து மார்க்கெட் கிராஸ் ஆகும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேஜர் சப்போர்ட் லெவல் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த இடத்த அவங்க கிராஸ் பண்ணி இப்போ அந்த மேஜர் அந்த பாயிண்ட்ஸுக்குள்ளேயே வந்துட்டு இருப்பாங்க.
இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ இந்த தேர்ஸ்டே ஃப்ரைடேலாம் இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ராவல் பண்ணிட்டு வர வாரத்தில் அவங்க திருப்பி ட்ராவல் பண்ணி நியூ ஹைக்கு போய் ஆகணும். இதுதான் மேஜர் பேஸாக இருக்கும். மார்க்கெட் ஓவராலாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயத்தோடவே ட்ரேட் பண்ணலாம். ஆனால் நம்ம நல்ல லாபமும் பார்க்கலாம். ரெண்டு இடத்துல லாபம் பார்க்கலாம். கால் ஆப்ஷனும் பார்க்கலாம், புட் ஆப்ஷனும் பார்க்கலாம். ஏன்னா மேலே நல்லா ஏறின பிறகு பயத்தை உருவாக்கும். அந்த பயத்தில் அவங்க எக்ஸிட் ஆவாங்க. அதாவது இந்த ஸ்பாட் இருக்கு பாருங்க, twenty two thousand eight thirty five அப்படிங்கிற ரெசிஸ்டன்ட் ரேஞ்சு. இந்த இடத்த ஹிட் பண்ணி மேலே போனால் ஒரு கால் ஆப்ஷன் எடுக்கலாம். இந்த இடத்தை ஹிட் பண்ணி கீழே இறங்குனாங்கன்னா நம்ம ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். மறுபடியும் இங்கே ஹிட் ஆகிட்டு திருப்பி மேலே போவாங்க. ஓகேவா? நம்ம வீக்கெண்ட் வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த பாசிபிலிட்டி, வாலடைல் பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். ஸோ நாளைக்கு நிஃப்டியில் நமக்கு கிளியரன்ஸ் இருக்கும். அதே சமயம் பேங்க் நிஃப்டியில் பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம் எல்லாமே ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நார்மல் ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பழைய ஸ்டேஜுக்கு ஓரளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நாளையிலேருந்து நமக்கு பேங்க் நிஃப்டி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும் ட்ரேடிங் பண்ண சொல்லும். ஆனால் நிஃப்டி இன்னும் வரல. ஓகேங்களா? நிஃப்டி இன்னும் அந்த வாலட்டைல மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்குது அந்த ப்ரீமியமை பொறுத்த வரைக்கும். அஃப்கோர்ஸ் ஈக்விட்டிஸும் சரி, காங்கிரஸை நம்பி இருந்த ஒரு சில கட்சிகள் பலவீனம் அடையுது, பிஜேபியை நம்பி இருந்த ஒரு சில கம்பெனிஸும் பலவீனங்கள் அடையுது. ஸோ அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகும். ஆனால் நம்ம ட்ரேடிங்கில் நம்ம லாபம் பார்க்கலாம். நமக்கு ஈஸியான மூமெண்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி அனலைஸ் பண்ணிட்டோங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நாளைக்கு தேர்ஸ்டேன்றதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷனையும் செகண்ட் ஹாஃபில் புட் ஆப்ஷனையும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் மார்க்கெட் டவுனில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் புட் ஆப்ஷனையும் செகண்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அதே கான்செப்டை நீங்கள் பேங்க் நிஃப்டிக்கும் ப்ரப்போஸ் பண்ணலாம், நிஃப்டிக்கும் ப்ரப்போஸ் பண்ணலாம். நிஃப்டி டவுன் சைடு போக சொல்ல பேங்க் நிஃப்டி புட் ஆப்ஷனில் கவனம் செலுத்துங்க. நிஃப்டி மேலே போக சொல்ல பேங்க் நிஃப்டியும் Finance நிஃப்டியும் கால் ஆப்ஷனில் கவனம் செலுத்துங்க. வேறு எதுவும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், ரிலாக்ஸாக விடுங்க. மார்க்கெட்டில் இப்போதைக்கு Investment பண்ணியிருக்கவங்களுக்கு ஒரு பதட்ட நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டவுன் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஆவரேஜ் பண்ணுங்கள், ஹாப்பியாக ஆவரேஜ் பண்ணுங்கள். ஒன்றும் பெருசாக பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அதே சமயம் புதுசாக Investment பண்ணுறதுக்கு இதுதான் பெஸ்ட்டு டைமு. ஏன்னா இந்த மாதிரி மறுபடியும் நமக்கு விலை கம்மியாக கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பாயிண்ட்ஸ் ஒன்றும் குறையலைனா கூட ஸ்டாக்ஸோட மதிப்பாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டோட மதிப்பாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக குறைஞ்சிருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சேல் பண்ணி ஃபண்ட் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் மறுபடியும் அவங்க ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்ல மேலே ஏற ஆரம்பிக்கும்ல, அதுக்குள்ளே நம்ம Investment டும் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால தான் நான் யூஎஸ் மார்க்கெட்டில் Investment பண்ணுறதையும் ஸ்டார்ட் பண்ணது. யூஎஸ் ஸ்டாக்ஸும் நமக்கு இப்போ நல்லா போயிட்டுருக்கு. சப்போஸ் உங்களுக்கு யூஎஸ் ஸ்டாக்ஸில் Investment பண்ணணும்னு ஐடியா இருந்தால் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம Telegram Group இல் உங்களுக்கு ஃப்ரீ லெவல்ஸில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது மூலியமாகவும் நீங்கள் ட்ரேடிங் லேர்ன் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.